இந்த கண்ணிய விஷயத்துல கரெக்டா இல்லாதவர்கள் எல்லாம் Thowheedh அடிபட்டு போய்விடுவார்கள். கண்ணியப்படுத்துற விஷயத்துல ஒரு லிமிட் வச்சுக்கணும், கண்ணியப்படுத்தணும், அது லிமிட் அக்கிரமாக்கிற கூடாது, கரீமாக்கலாம். அக்ரம் என்ற வார்த்தை வந்து சூப்பர்லேட்டிவ் டிகிரி, அதாவது அது என்ன சொல்லுவாங்க, ரொம்ப அதிக கண்ணியத்துக்குரியவன். கண்ணியத்துக்குரிய மனுஷன் இருக்கலாம், 10ஆம் கிளாஸ் படிச்சவனு கை நாட்டு பேர்வழியும் சமமாக முடியாது. ஆனால் அந்த கண்ணியம் எப்படி இருக்கணும், இவனுடைய பரவாயில்லை அவ்வளவு நிக்கணுமே தவிர அவன் தான் எல்லாத்துக்கும் மிகுந்த கண்ணியத்துக்குரியவன் என்ற ஸ்டேஜில் வைப்பதாக இருந்தால் அல்லாஹ் மட்டும் வைக்கணும் என்பதற்கு அல்லாஹ் சொல்றான், இக்ர மேலும் சொல்லு, மேலும் போதனை செய்ய. என்ன போதனை செய்யணும்? ரப்புக்கல் அக்ரம், உமது இறைவன் இருக்கான அவன் தான் அக்ரம், மற்றவன்லாம் கரீம், மரியாதை உள்ளவனா இருப்பான். அவன் மிகுந்த மரியாதைக்குரியவன். அக்ரம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் செய்வதாக இருந்தால் அவன் தான் மிகுந்த மரியாதைக்குரியவன் அப்படின்னு ரெண்டாவது இதை வைக்கிறான். அதுக்கு அடுத்து அல்லதி அல்லம பில் கலம். பாருங்க எப்படி அறிவுபூர்வமான மார்க்கம் பாருங்க. அல்லது அவன் தான் அல்லம பில் கலம், எழுதுகோள் மூலம் கற்றுத்தந்தவன். எழுதுகோள் எழுதவே கூடாது நான் உங்க எழுத தெரியாத ஒரு சமுதாயத்துல எழுத தெரியாதவருக்கு அல்லாஹ் சொல்றான் அவன் தான் எழுதுகோள் மூலம் கற்றுத்தந்தான். இந்த எழுதுகோள் முக்கியம், கல்விக்கு எழுதுகோள் தான் மூன்றுகோள் அடிப்படை. அதை விளக்குறதுக்கு எல்லாம் என்ன செய்யறான், எழுதுகோள் களம்னா பேனா, எழுது எதெல்லாம் எழுது எல்லாம் களம் தான், சாக் பீஸ் கூட களம் தான், இங்கு பென்சில் கூட களம் தான். அப்ப அல்லது பில் களம், அல்லம பில் களம், களம் மூலமாக, எழுதுகோள் மூலமாக, எழுத்தாணி மூலமாக, பேனா மூலமாக, பென்சில் மூலமாக, அந்த சிலேட்டு குச்சி மூலமாக, சாக் பீஸ் மூலமாக, எதை வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த எழுதுகோள் மூலமாக கற்றுத்தந்தானே அவன்தான் மிகுந்த மரியாதைக்குரியவன். அந்த எழுதுகோள் மூலமாக கற்றுத்தந்தானே அவன்தான் மிகுந்த மரியாதைக்குரியவன் அப்படின்னு அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், சொந்தம் கொண்டாடுறான். அதே நேரத்தில் கற்றுத்தர்ற ஆசிரியருக்கும் ஒரு அவருக்குரிய மரியாதை கொடுக்கலாம்னு வழங்குது. அல்லாவே தன்னை மிகுந்த கண்ணியத்துக்குரியவன் சொல்லும் பொழுது அது என்ன பண்றான், எழுத்தறிவித்தவன் இறைவன்கிறான். அதுல அந்த கருத்து தான், அதை மாத்தி விட்டாங்க இவங்க. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்ன அர்த்தம்னா, எழுத்தை சொல்லி தந்ததே இறைவன் தான். இது எல்லா சமுதாயத்திலும் இருந்துச்சு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வாத்தியார இறைவன் ஆக்கிட்டாங்க. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும்னு சொல்லிட்டு இவர் தான் இறைவன்கிறாங்க. அந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை இல்ல, இதே தான் அது. அல்லது அல்லம பில் கலம் தான். இதைத்தான் வந்து அல்லாஹ் தாண்டா உனக்கு எழுத்து அறிவிச்சு தந்தான்னு சொல்லி கொடுத்ததை எழுத்து அறிவிச்சு தந்தவன்லாம் அல்லாண்டு ஆக்கிட்டானு இவனு வாத்தியார கடவுள் ஆக்கிட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னான்னா, அல்லம பில் கலம், எழுதுகோள் மூலமாக மனிதனுக்கு கற்றுத்தந்தான். அல்லமல் இன்சான மாலம் யாலம், அறியாததையெல்லாம் மனிதனுக்கு அல்லாஹ் கற்றுத்தந்தான். அறியாதது அந்த எழுதுகிற விஷயம் மட்டும் இல்லை என்று சொன்னால் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மனிதன் கண்டுபிடித்த அந்த கண்டுபிடிப்புகளுக்கு எல்லாத்துக்கும் உங்க கம்ப்யூட்டர் எடுத்துக்கிறீங்க, உங்க TV எடுத்துட்டு போங்க, விண்வெளி பயணத்தை எடுத்துக்கிறீங்க, கோள்கள் அளந்து அதை எடுத்துக்கிறீங்க, எந்த ஒரு மேட்டர் வேணா எடுத்துக்கிறீங்க, பேனாவும் எழுத்தும் இந்த கலையும் இல்லை. என்ன எதுக்கு ஆளாகிறது?
எங்கே நின்றுட்டு இருப்போம்? இன்னும் மாட்டு வண்டிலாம் இருப்போம். வழங்குதா? இன்னும் யாராவது குதிரையெல்லாம் சவாரி பண்ணிட்டு இருப்போம். எல்லாத்தையும் தெரியாத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த பாக்கியத்துக்கு நிகரான ஒரு பாக்கியம் கிடையாது. இது எப்ப சொல்றான்னு கேட்டா, எழுத தெரியாம இருக்கிற சமுதாயத்தை போய் சொல்றான். அட இது லேசுப்பட்ட விஷயம் இல்லடா, இது இதை கொண்டுதாண்டா தெரியாதுல தெரிய முடியும் அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த காலத்துல நம்ப முடியாது. அந்த காலத்துல எந்த ஒரு பெரிய புதுமை ஏற்பட்டு விடவில்லை. 14 இந்த ஏற்பட்ட புதுமைகள் எல்லாமே இந்த மின்சக்தி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் உலகம் நம்ம அனுபவிக்கிறோம். 1400 வருஷத்துக்கு முந்தி உள்ளவன் அந்த கவிதான், 1400 லட்சம் வருஷத்துக்கு முந்தி இருந்தானே அவனும் இந்த கேஸ் தான். பெருசா எதையும் அனுபவிச்சிடல. அவன்லாம் அனுபவிக்க இந்த ஒரு 400-500 வருஷமாகத்தான் அதிகமாக டெவலப் ஆயிருக்கு. இந்த அவ்வளவு அறிவு வளர்ச்சிக்கு காரணம் இன்னும் சொல்ல போனா, இன்றைக்கு ஆங்கிலம் உலக மொழின்னு போயிடுச்சு. ஆங்கிலம் வந்து உலக மொழின்னு ஆயிடுச்சா இல்லையா? எல்லாம் ஆங்கிலம் பேசுறான். என்ன அப்படி ஆங்கிலத்தில் பெரிய விஷயம் இருக்குன்னு மொழியை வளர்த்து வச்சு அது வந்திருக்குது? கிடையாது. அவன் என்ன பண்ணான்னு கேட்டா, எல்லாத்தையும் எழுத்துல அவன் தான் கொண்டு வர்றான். எல்லாத்துக்கும் வார்த்தையை அவன் தான் உண்டாக்குறான், கண்டுபிடிக்கிறான். அவன் எழுத்துன்னு வரக்கூடிய எழுதி எழுதி வச்சுட்டாங்க, அத்தனை யூஸ் பண்ண வேண்டியிருக்குது. கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சொல்லிட்டு இருக்கிறோம், கணினி எவன் சொல்லிட்டு இருக்கிறான்? என்னத்தான் கணினி பணினின்றாலும் எவனுக்கு அது வருது? என்ன மவுசுன்னு தான் சொல்லணும், எலிதான் சொல்ல முடியும். மவுசு தான் சொல்லி ஆகுது, மவுசு தான் சொல்ல வேண்டிய, கீபோர்டு தான் சொல்லி ஆக வேண்டியிருக்குது, TV தான் சொல்ல வேண்டி இருக்கிறது. அவன் கண்டுபிடிச்சதுதான் யூஸ் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இது காரணம் என்ன தெரியுமா? இந்த வசனத்தை தெரிஞ்சோ தெரியாமையோ அவன் புடிச்சிட்டான். டேய், மேட்ரு இங்கதான் இருக்கு, இதுல சைன் பண்ணணும், உலகத்துக்கு வல்லரசு நம்ம தான், இதுலதான் சைன் பண்ணணும். அவன் என்ன பண்ணா, கண்டுபிடிக்கிறது எல்லாம் எடுத்தாக்கணும். எதையாவது ஒண்ணு கண்டுபிடிச்சா பேரை முதல்ல வச்சிருவான். நீங்க ஒண்ணு கண்டுபிடிப்பீங்க, அவன் தான் பேர் சுட்டுவான். வழங்குதா? அவன் பேர் சுட்டி அவன் பொருளாக்கி அங்கே இருந்து உங்களுக்கு அவன் இறக்குமதி பண்ணிடுவான். அந்த மாதிரி எல்லாத்துலயும் என்ன பண்றான் அவன், எழுத்துங்கிறது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட். அது அல்லாஹ் சொல்றான், கலமு மூலமாக கற்றுத்தந்தான். அல்லமல் இன்சான மாலம் யாலம், இன்சானுக்கு மனிதனுக்கு அவன் அறியாதது எல்லாம் கற்றுத்தந்தானே அந்த உமது இறைவன் மிகுந்த மரியாதைக்கு உரியவன். அவ்வளவுதான் மேட்ரு. 5 நிமிஷம் மெசேஜ் எப்படி எல்லாம் எப்படி வைக்கிறான்? 5 வசனம் அருளப்படுது. பெரிய பயங்கரமான பாரதூரமான தத்துவங்கள்லாம் இல்ல, ரொம்ப எளிமையாக ஒரு அறிவியல் உண்மை, ஒரு படிப்புடைய அவசியம், ஒரு அந்த கோளாறு, அடிப்படை கோளாறு வந்து யார் படைச்சான் என்றுதான் மேட்டரு. அந்த ஒரு அடிப்படையான விஷயம், மரியாதை செலுத்துவதுதான் இந்த கோளாறுக்கு அடிப்படை காரணமா அமைஞ்சிருது. அந்த விஷயம், இந்த மரியாதை ஏன் அல்லாஹ்வுக்கு அதிகமான மரியாதைக்குரியவன் என்று சொன்னால், அவன் தான் தெரியாத எல்லாம் எழுதுகோள் மூலமாக உனக்கு சொல்லி தந்தவன். எழுதுகோள் என்ற அந்த அறிவை மூளையில புரோகிராம் பண்ணி, அப்ப புரோகிராம் பண்ணிவிட்டான் அல்லாஹ். நீங்க நினைக்கலாம் அல்லாஹ் கற்று தந்தானா? அல்லாஹ் நம்ம தானே கத்துக்கிட்டோம், நம்ம அம்மா தானே பிடிச்சி ஆனா அப்படி எழுத கை கொடுக்க கத்துந்தாங்கன்னு நினைக்கலாம். இங்க பண்ணி வச்சுக்கிறான்ல புரோகிராம், அந்த சிப்ஸ் உள்ள வச்சுட்டான்ல, சிப்பு சிப்பு ஐசி போட்டு விட்டான் உள்ளுக்கு இருக்குங்க. அதுல அந்த புரோகிராம போட்டு வச்சதுனாலதான் நீங்க எழுதுறீங்க. அதான் அவன் கற்று தந்தாங்க. அல்லாஹ் கற்றுத்தந்தா என்ன அர்த்தம்? அந்த புரோகிராம் வந்து ஆட்டுக்கு வைக்கல, மாட்டுக்கு வைக்கல, இல்ல குரங்கு கூட உங்களை மாதிரி கையெல்லாம் இருக்குது, எழுதுமா அது? ஆடு மாடை விட்டுருங்க, அது கையில, அதுக்கு கையில அந்த அமைப்பு இல்லைன்னு சொல்லலாம். மனுஷ குரங்கு கூட எழுத முடியுமா? எழுத முடியாது. அப்ப அந்த புரோகிராம் வந்து அவன் பண்ணி வச்ச காரணத்தினால அது இன்சானுங்க, இன்சானை தவிர யாரும் எழுத முடியாதுன்னு அர்த்தம். வெறுமனே கூட அல்லாஹ் சொல்லாம அல்லவல் இன்சான், இன்சானுக்கு கட்டுறது, இன்சானுக்கு தான்டா கிளம்ப முடியும், இன்சானுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த புரோகிராம் உள்ள வச்சிருக்கிறேன்னு அர்த்தம். அப்ப இன்சானுக்கு இந்த மூளையை படைக்கும் போது மட்டும் அதுல ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று போடுறான்றான். போட்டு அதுல என்ன பண்ணிட்டான், எழுதுவதற்கான புரோகிராம் அமைச்சு தள்ளி விட்டதுனால அது எப்ப ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அந்த காலம் கடந்த பிறகு இப்ப நமக்கு அது பயனுள்ளதாக ஆகிட்டு இருக்கிறது. இந்த 5 விஷயங்களையும் அல்லாஹ் அருளுகிறான். இந்த அருளிய பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ப முடியல. இந்த 5 வசனம் வந்த உடனே, ஏன்னா இறைவன் இருந்து ஒரு செய்தி வரும், மலக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் மூலமா நம்ம இறை தூதர் ஆகும்னு நம்ப முடியல, பயப்படுத்தான் செஞ்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, நடுங்கி போய் வேர்த்து வெள வளர்த்து போய் வீட்டுக்குள்ள வந்து படுத்துட்டாங்க. இறை தூதர் ஆறுன்னு அவங்களுக்கு தெரியல. இறைவன் வந்து ஒரு மெசேஜை கொடுக்குறான். இந்த மெசேஜ் கொடுத்த உடனே அவங்க விளங்கி கொண்டார்கள். ஆனா விளங்க முடியல, தடுமாறி எனக்கு என்னமோ ஆயிடுச்சுங்கிறாங்க. ஹதிஜா நாயகி ஆறுதல் சொல்றாங்க. இந்த புகாரில 4வது Hadhees ல இதை நீங்கள் பார்க்கலாம். போர்த்தி கொண்டு படுத்து விடுகிறார்கள், குளிர்ல நடுங்குகிறார்கள். ஹதிஜா நாயகி ஆறுதல் பண்றாங்க, நீங்க கவலையே படாதீங்க, அல்லாஹ் லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒரு காலம் உங்களை கைவிட மாட்டான். ஏன் கைவிட மாட்டான்னு கேட்டா, இன்னக்க தஹமிலுல் கல்ல, அடுத்தவர் சுமையை நீங்கள் சுமக்கிறீர்கள். ஒரு ஆள் கஷ்டப்பட்டாருன்னு சொன்னா நீங்க சேர்ந்து அதை நீங்க வாங்கிட்டு அவர் கஷ்டத்தை ரிலீவ் பண்றீங்க. ஒரு தக்சிபுல் மாதும், இல்லாதவருக்கு நீங்கள் உழைத்து கொடுக்கிறீர்கள். ஒருத்தன் வசதி இல்லைன்னு வந்தா நீங்க சம்பாரிச்சு அவர் கொடுக்கிறீர்கள். ஒரு தொழிலாளா தவில் ஹாஜத்தி, தேவை உள்ளவருக்கெல்லாம் வாரி வாரி வழங்குகிறீர்கள். அல்லாஹ் சொந்தக்காரங்கள் அவ்வளவு அற்புதமா தசிலுர் ரஹம, சொந்தக்காரர்கள்லாம் அனுசரித்து வாழ்கிறீர்கள். அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். உங்களை கண்டிப்பா நீங்க ஒண்ணும் ஏற்பட்டுல, எந்த ஒரு பேய் பிசாசும் உங்களை பிடிக்கல அப்படின்னு நம்புறாங்க அந்த காலத்துல. எந்த பேய் பிசாசும் பிடிக்கல, எந்த சைத்தாங்கோளாரும் ஏற்படல, உங்களுக்கு எந்த மனக்கோளாரும் ஏற்பட்டு விடவில்லை, அல்லாஹ் உங்களை கைவிடவே மாட்டான், உங்களுக்கு நல்லதுதான் ஏற்பட்டிருக்கு என்று சொல்லி பலவிதமான வார்த்தைகளை சொல்லி ஹதீஜா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த 5 வசனம் அருளப்பட்ட பிறகு ஆறுதல் வார்த்தை கூறுகிறார்கள். இந்த ஆறுதலுக்கு பிறகும் அவங்களுக்கு ஏத்துக்கிற முடியல. உடனே என்ன பண்றாங்க, அங்க வரக்கான்னு ஒருத்தர் இருக்கார் மக்காவுல, இவங்களுக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தம், ஹதீஜா நாயகிக்கு வந்து தூரத்து சொந்தம். அவர் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டா, அந்த சிலை வணங்கியா தான் இருந்தார், பல தெய்வ வணக்கம் உடையவராக இருந்தார். அவர் வியாபாரத்தின் நிமித்தம் பல பகுதிகளுக்கு போகும் பொழுது கிறிஸ்தவ சமுதாயத்தோட ஒரு தொடர்பு ஏற்பட்டு அந்த வேதங்களை படிச்சு இதோட ஒப்பிட்டு பார்த்தா அது பரவாயில்லை இல்ல. மக்காவாசிகளுடைய செயலோட அந்த பைபிளுடைய போதனையை படிச்சு பார்த்தோம்னா இதுக்கு அது பரவாயில்லாம இருக்கும். அவர் என்ன பண்ணிட்டாரு, கிறிஸ்துவர் ஆயிட்டார். மக்காவை சேர்ந்தவர். அவர் பல தெய்வ வணக்கத்தை நம்பிக்கையாக கொண்டவர். காண கத்த நசரபில் ஜாகிலியான்னு அந்த Hadhees ல வரும். ஜாகிலியா காலத்தில், அறியாமை காலத்தில் அவர் கிறிஸ்துவ மதத்தை தழுவியவராக இருந்தார். தழுவுனதுனால அவருக்கு என்ன தெரிஞ்சுன்னு சொன்னா இந்த மேட்ரு தெரிஞ்சிருச்சு கொஞ்சம். இது மூசா நபிக்கு வேதம் வந்தது, ஈசா நபிக்கு வந்தது, இறைவன் மலக்குகள் வச்சிருக்கிறாங்கிறது, அந்த மலக்கு மூலமா மனிதனுக்கு செய்தி வரும் என்பது, இந்த அடிப்படை விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருந்ததுனால அவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ஹதிஜா நாய் கூட்டிட்டு போய் இந்த மாதிரி என்னுடைய கணவருக்கு இப்படி ஏற்பட்டுருச்சு, எதையோ பார்த்து பயந்துட்டாங்க, இந்த மாதிரி சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? அவர் இந்த விஷயத்தை எல்லாம் கேட்கிறார். நபிகள் நாயகத்தை ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சிருந்தார். அவங்களுடைய கேரக்டரு, சொந்தக்காரர் தானே, ஒழுக்கம், பண்பாடு, இவர் பொய் சொல்ல மாட்டாரு, இவர் வந்து இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி எதுவும் செய்யல, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கின்ற உடனே அவங்களுடைய கேரக்டரையும் பார்க்கிறாரு, வேதங்களையும் பார்க்கிறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, இது வந்து நாமூஸ், நாமூஸ்னா ஜிப்ரீலுக்கு பேர் அவங்க வேதத்துல. நாமூஸ் இருக்காரு, மூசாவிடத்துல வந்த நாமூஸ் இருக்காரு, அவர் தான் உங்களிடத்துல வந்திருக்கிறார், ஜிப்ரீல் தான் உங்களிடத்துல வந்திருக்கிறாரு, இறைவன் தான் அந்த செய்தி வந்திருக்கிறது. உனக்கு வந்தது லேசான செய்தி இல்லை, நீ சொல்லுகிற இந்த செய்தியை நீ மக்களிடத்தில் சொல்லும் பொழுது உன்னை இந்த ஊரை விட்டு வெளியேற்றுவார்கள். அப்படி வெளியேற்றுவார்களே ஆனால் அந்த நேரத்தில் நான் உயிரோடு இருப்பேனே ஆனால் நான் வந்து உனக்கு பயங்கரமான உதவியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ப முடியல. அவமுகரிஜிய என்னை வெளியேற்றுவாங்களாங்கிறாங்க. ஏன் அப்படி மரியாதை இருக்கு சமுதாயத்தில் உங்களுக்கு? இந்த கொள்கையை சொல்வதற்கு முன்னாடி அமீன்கிறான், சாதிக்குங்கிறான், உண்மையாளருங்கிறான், நம்பிக்கையாளருங்கிறான், இப்படி நம்மளை கேட்டு கேட்டு எல்லாம் செய்யறான், நம்மளே வெளியேற்றுவாங்க. அவங்களுக்கு நம்பவே இயலல. அவமுகரிஜிய என்னை வெளியேற்றுவாங்களா? இவ்வளவு மரியாதை, எந்த சண்டையும் இல்லை, எந்த பகையும் இல்லையே. நீ கொண்டு வந்த செய்தியை யார் கொண்டு வந்தாலும் விளைவு இதுவாகத்தான் இருந்திருக்கிறது சொல்றார். நீ கொண்டு வந்த இந்த செய்தியை எவர் கொண்டு வந்த போதும் வெளியேற்றப்பட்டு தான் இருக்கிறார், உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இப்படித்தான் இறை தூதர்கள் வருவார்கள், உனக்கு அந்த கதிதான் ஏற்படும் சொல்லி முத முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதரின் நம்பியவர் இவர் தான். நம்ம முத முதல்ல Islam தலைவனர் யாருமோ மத்த அபூபக்கர் சாஹாப் அப்படி சொல்லுவோம். வரலாற்று ரீதியாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா முத முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி நற்சான்று கொடுத்து நீ இறை தூதர் தான் என்று ஏற்றுக்கொண்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வரக்கா பின் நௌஃபல். அவர் சொன்ன பிறகுதான் ஹதிஜா நாயகி கூட ரெண்டாவது நம்புறாங்க. இந்த மெசேஜ் எடுத்து விளக்கின பிறகுதான் நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று அவங்களும் நம்புறாங்க. இப்படி ஒரு சம்பவங்கள் எல்லாம் இந்த 5 வசனத்தை ஒட்டி நடந்தது. போர்த்தி கொண்டு படுத்திருக்கும் பொழுது அந்த முஸ்லிம்ங்கிற சூரா, முத்தசிர்ங்கிற சூறாவெல்லாம் அருளப்படுகிறது. இது 5 வசனத்திற்கான விளக்கம். இந்த சூறா வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறனால ஒரு வாரத்தில் முடியாது.
அதன் தொடர்ச்சியாக எஞ்சிய 14 வசனங்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு முக்கியமான செய்திகளை மனித குலத்துக்கு சொல்கிறான். இந்த மொத்தம் உள்ள 14 வசனங்கள், 5 வசனம் முடிந்து விட்டது. மொத்தம் 19 வசனங்கள் இந்த அத்தியாயத்தில் இருக்கிறது. எஞ்சிய 14 வசனங்கள்ல இரண்டு செய்திகளை அல்லாஹ் வைக்கிறான். ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, மனிதன் எவ்வளவுக்கு தன்னிறைவு அடைந்திருக்கிறானோ, அவனுடைய தேவைகளை அல்லாஹ் முழுமைப்படுத்தி தந்திருக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி செலுத்துறவனாக அவன் இருக்கணும். இல்லாதவன் திருடிறான், மோசடி செய்யறான்டா கூட பரவாயில்லை, அதுவும் குற்றம் தான். அதே நேரத்தில் இருக்கப்பட்டவன் அல்லாஹ் அவனுடைய உணவு, உடை, மற்ற தேவைகளை எல்லாம் அல்லாஹ் தாராளமா கொடுத்திருக்கும் பொழுது அப்ப போய் அநியாயம் பண்றான் பாருங்க, அதை அல்லாஹ் அந்த இடத்துல வான் பண்றான். ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னு கேட்டா, கல்லா 6வது வசனத்துல இன்னல் இன்சான எத்துகா, மனிதன் அநியாயம் அக்கிரமம் செய்கிறான். எப்ப அக்கிரமம் செய்கிறான் என்று கேட்டால், அர்ரா ஹுஸ்தகனா, அவனை தன்னிறைவு பெற்றவனாக தன்னை கருதும் பொழுது, தன்னுடைய தேவைகள்லாம் நிறைவடைந்து விட்டது என்று நினைக்கும் பொழுது அவன் அநியாயம் பண்றவனா இருக்கிறான். அவனுக்கு தேவை எதுவுமே இல்லை, அல்லாஹ் அவனுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்துறான். அப்படி இருந்து என்ன செய்யணும், அவன் நன்றி செலுத்தணும். மற்றவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நமக்கு அல்லாஹ் ஒரு குறையும் வைக்கல, நம்மளை நல்ல